திருமாவன் அவர்கள் இரண்டாம் தேதி பெருமாள் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை பயிற்சி செய்தபோது என்ன செய்து கொண்டிருந்தார் ஏன் செய்யவில்லை இன்று பாமக உயிர் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறது மது அரவகுறிச்சி தொகுதியிலே நானும் பாலுவும் தான் பயணித்தோம் அன்று பேசாத திமுக இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்று பேசுவதற்கான காரணம் என்ன இங்கே வந்து ஒரு கூட்டம் இனிகள் பேசாதீர்கள் என்கிறார்கள் பேசுவதற்கு இந்த நாட்டிலே உங்களுக்கு எப்படி ஜனநாயக உரிமை உண்டுதோ அதே போன்று எங்களுக்கும் உரிமை உண்டு நாங்களும் மது ஒழிப்புக்காக போராடி வருபவர்கள் இன்று நேற்று அல்ல அரியலூர் தொகுதியிலே எத்தனை நிலைமைகள் உள்ள தெரியுமா அவருடைய மாவட்டமான அரியலூர் பகுதியிலே எவ்வளவு விதவைகள் கச்சராய ஒரே ஒரு ஆண்மகன் இல்லை அனைவரும் விதவைகள் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் நீங்கள் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களே உங்கள் தலைவர் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களே என்ன செய்து கொண்டிருந்தார் அங்கே போட்டு போராடினாரா ஏன் போராடவில்லை அரியலூர் அரியலூர் பெரியசாமி முன்னாள் ஜெயிலர் இன்றைக்கு வீடு வீடாக சென்று பிரச்சாரம் செய்யலாம் என்கிறார் அப்பேற்பட்ட தலைவர்களை நாம் தலைவணங்கி வரவேற்கின்றோம் ஆனால் நீங்கள் ஏன் அன்றைக்கு குரல் கொடுக்கவில்லை இன்றைக்கு அரசியலுக்காக ஒரு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை ஏன் மறைக்க வேண்டும் மறைக்காதீர்கள் அரசியலுக்காக நாங்கள் ஏதோ பேசுவோம் அரசியலுக்காக ஏதோ சொல்லுவோம் ஆனா உண்மை மக்களுக்காக நாங்கள் செய்வது வேறு கொள்வது வேறு எங்கள் கொள்கைகள் வேறு என்பதுதான் உண்மை இதை ஒட்டுக்கொள்ள வேண்டும் தைரியம் உங்களுக்கு இருக்க வேண்டும் இவ்வளவுதானே ஒழிய நீங்கள் வந்து இங்கே பேசக்கூடாது அங்கு பேசக்கூடாது தயவு செய்து சொல்லாதீர்கள் பேசுவதற்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் எவ்வாறு பெறப்பட்டு கொடுக்கப்பட்டதோ அது அனைவருக்கும் உண்டு ஏன் காந்தி ஜெயந்தியை தேர்ந்தெடுத்தீர்கள் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடுக்காக அன்று காந்தி அவர்கள் அதற்காக உயிரை கொடுத்து போராடி உள்ளார் அதற்காக நீங்கள் ஆதரவு கொடுக்கும் வகையில் இன்று நீங்களும் அதற்கு ஆதரவு கொடுக்கிறீர்கள் வரவேற்கக்கூடியது அந்த கொள்கை வரவேற்கக்கூடியது ஆனால் இதுவரை நீங்கள் ஏன் பேசவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வி ஏன் செய்யவில்லை என்பதுதான் கேள்வி நீங்கள் கூட்டணி அமைத்துள்ள திமுக அரசு